புனித வெள்ளி, மார்ச் இருபத்தி ஐந்தும் புனித வெள்ளியும். இன்று புனித வெள்ளி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடவுள் நமது பாவங்களுக்காக தன் இன்னுயிரை விட்டு நம்மை எல்லாம் மீட்டு கொண்ட நாள். இந்த நாளில்தான் நமது பாவங்களிலிருந்து நாம் விடுவிக்கப்பட்டோம். அதே சமயத்தில் கடவுளோடு உறவையும் நாம் ஏற்படுத்தி கொண்டோம். ஆகவே மகிமையான நாள் இந்த நாள் என்பதை கிறிஸ்தவர்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும். இந்த நாளில் மார்ச் இருபத்தி ஐந்தையும் புனித வெள்ளியையும் நாம் ஒப்பிட்டு பார்ப்போம். அது என்ன மார்ச் இருபத்தி ஐந்து? வாருங்கள், உள்ளே சென்று தியானிக்கும் பொழுது நமக்கே புரிந்துவிடும். மார்ச் இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஐந்து என்பது மங்கள வார்த்தை திருநாள் ஜெபம். இந்த நாளில்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதன் முதலில் அன்னை மரியாவுக்கு வாக்களிக்கப்பட்டார். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாய் மரியாவின் வயிற்றில் உதிரமான உதயமான நாள் இந்த நாள். அதுவே புனித வெள்ளி என்று வரும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று பாடுகள் பட்ட நாள். இந்த நாளில்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை இந்த உலகத்தில் ஒரு முடிவுக்கு வந்தது. அதாவது இயேசு கிறிஸ்து மரித்த நாள். இரண்டாவது கருத்து, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் நாளில் மங்களவார்த்தை திருநாளின் பொழுது அவர் பிறந்த பொழுது அந்த இடத்தில் யார் யார் இருந்தார்கள்? மூவொரு கடவுள் இருந்தனர். தந்தை, மகன், தூய ஆவி. எப்படி தெரியுமா? பரிசுத்தாவியானவர் உன்மீது வருவார் என்று கபிரியேல் தூதர் சொன்னது. பரிசுத்தாவியானவர் வந்தார். அதனால் நீ கருத்தாங்குவாய். யார் கருத்தாங்கினார்? மகன் இயேசு கிறிஸ்து கருத்தாங்கினார். எப்படி கருத்தாங்கினார்? வார்த்தையான இறைவன் வந்ததால், தந்தையாகிய இறைவன் வந்ததால் கருத்தாங்கினார். ஆகவே தந்தை, மகன், தூய ஆவியானவர் மங்கள வார்த்தை திருநாளின் போது உடனிருந்தனர். அதுவே இந்த பெரிய வெள்ளிக்கிழமையின் பொழுதும் பார்த்தோம் என்று கேட்டால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கு இருந்தார். அந்த இடத்தில் தந்தையே உம் கையில் என்று சொன்னதால் தந்தை அந்த இடத்தில் இருக்கின்றார். ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொன்னதால் பரிசுத்தாவியும் அந்த இடத்தில் இருக்கின்றார். ஆக இங்கும் மூவொரு கடவுள் இருந்தனர் என்பது நமக்கு தெளிவாகின்றது. மூன்றாவது கருத்து, இந்த மூவொரு கடவுளை தாண்டி இந்த திருநாள் என்று மார்ச் இருபத்தி ஐந்து திருநாள் அன்று யார் யார் இருந்தார்கள்? வானதூதர் கபிரியேலும் அன்னை மரியாவும் இருந்தார்கள். அதுவே பெரிய வெள்ளிக்கிழமை என்று யார் யார் இருந்தார்கள்? திருத்தூதர் யோவானும் அன்னை மரியாளும் இருந்தார்கள் என்பது நமக்கு தெளிவாகிறது பைபிளின் அடிப்படையிலேயே. நான்காவது கருத்து, வானதூதர் கபிரியேல் தூதர் மங்கள வார்த்தை திருநாள் அன்று என்ன சொன்னார் தெரியுமா? இதோ நீர் ஒரு மகனை பெறுவீர் என்று அன்னை மரியாளை பார்த்து சொன்னார். நீர், அதாவது அன்னை மரியாள் ஒரு மகனை பெறுவார் என்று கபிரியேல் தூதர் மரியாவை பார்த்து சொன்னார். அதுவே இங்கு வரும் பொழுது பெரிய வெள்ளிக்கிழமை அன்று என்ன நடக்கிறது என்று பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அம்மா என்று யாரை பார்த்து சொல்கின்றார்? தன் தாயை மரியாவை பார்த்து சொல்லி, அம்மா இதோ உம் மகன் என்று சொன்னார். அப்படி என்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாக்களிக்கப்பட்டவர், அன்னை மரியாளிடம் மகனாக பிறந்தார் என்று கபிரியேல் தூதர் சொன்னது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாயாலேயே சிலுவையில் இருந்து அவரது வாயாலேயே நிரூபிக்கப்படுகின்றது. அன்னை மரியாள் கடவுளின் தாய் என்பது நிரூபிக்கப்படுகின்றது. கடவுளின் மகன் தான் இயேசு கிறிஸ்து என்பதும் அவர் தாய் மரியாள் வயிற்றால் வயிற்றில் தான் பிறந்தார் என்பதும் இந்த இரண்டு வசனங்கள் வழியாக நமக்கு நிரூபிக்கப்படுவதை பார்க்கின்றோம். ஐந்தாவது கருத்து, வானதூதர் கபிரியேல் மங்கள வார்த்தை திருநாள் என்று சொன்னார். அவர் மக்களை அவரது பாவங்களிலிருந்து விடுவிப்பார். யார் அவர்? இயேசு கிறிஸ்து. மரியாவிடம் பிறக்க போகின்ற இயேசு கிறிஸ்து பாவங்களிலிருந்து மீட்பார் என்று சொன்னார். அதுவே பெரிய வெள்ளிக்கிழமை என்று வரும் பொழுது அந்த மகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கி ரத்தம் சிந்தி மரித்து பாவங்களிலிருந்து மீட்டு கொண்டார் என்ற உண்மையான நிகழ்ச்சியை தான் பெரிய வெள்ளிக்கிழமை என்று நாம் பார்க்கின்றோம், கண்கூடாக பார்த்து விசுவசிக்கவும் செய்கின்றோம். ஆறாவது கருத்து, மரியா என்ன சொல்கின்றார் பாருங்கள். மங்கள வார்த்தை திருநாள் என்று கபிரியேல் தூதரிடம் சொன்னது, உமது இதோ உமது அடிமை என்று சொன்னார். நான் இந்த உலகத்தில் ஒரு கடவுளின் மகளாகத்தான் பிறந்திருக்கின்றேன். அவரது கிருபையால் தான் இந்த உலகத்தில் நான் பிறந்தேன். ஆனாலும் கூட கடவுளுக்கு நான் அடிமை போன்று இருந்து அவர் என்னவெல்லாம் சொல்கின்றாரோ அதை நான் செய்வதற்கு தயார் என்று அன்னை மரியாள் கபிரியேல் தூதரை பார்த்து சொன்னார். அதுவே கல்வாரி மலைக்கு வருவோமே, பெரிய வெள்ளிக்கிழமை என்று என்ன நடந்தது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாருடைய மைந்தன்? அவருடைய தந்தை யார்? கடவுள். அவர் கடவுளின் மகனாக இருந்தாலும் கூட அவர் சிலுவையை ஏற்றுக்கொண்டு சாவை ஏற்கும் அளவுக்கு, சிலுவை சாவையும் ஏற்கும் அளவுக்கு அடிமையை போன்று தன்னையே கையளித்தார் என்று புனித பவுல் சொல்கிறார் அல்லவா? அடிமைகளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கேவலமான சாவு எதுவென்று கேட்டால் அந்த சிலுவை சாவு. அப்பேற்பட்டவர்களுக்கு தான் அந்த சாவை கொடுத்திருந்தார்கள். அந்த சாவை அடிமை போன்று ஏற்றுக்கொண்டவர் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. மங்கள வார்த்தை திருநாள் என்று அன்னை மரியா அடிமையாக மாறினார். பெரிய வெள்ளிக்கிழமை என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அடிமையாக மாறினார் என்பது நமக்கு தெளிவாக தெரிகின்றது.
அடுத்ததாக ஏழாவது கருத்து, மரியா சொன்னார், ஆண்டவரே உமது திருவுளப்படியே நடக்கட்டும் என்று மங்கள வார்த்தை திருநாள் என்று மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி சொன்னார். உமது திருவுளம் என்னவோ, உமது சித்தம் என்னவோ, நீர் நினைப்பது என்னவோ அது எனது வாழ்க்கையில் நடக்கட்டும் என்று சொன்னார். பெரிய வெள்ளிக்கிழமைக்கு வருவோமே. பெரிய வெள்ளிக்கிழமை என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதற்கு சற்று முன்பாக கெத்சமனியில் துயருற்று அழும்பொழுது ஒரு வார்த்தை சொன்னார். ஆண்டவரே, கூடுமானால் இந்த கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும், எனினும் என் சித்தப்படி அல்ல உமது திருவுளப்படியே நடக்கட்டும் என்று சொல்லிவிட்டு உமது திருவுளத்தை நான் நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லி சிலுவையை ஏற்றுக்கொண்டு சாவையும் ஏற்றுக்கொண்டு கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றினார். ஆக மார்ச் இருபத்தி ஐந்து அன்று கடவுளின் சித்தப்படி நடக்கட்டும் என்று மரியாள் சொன்னார். பெரிய வெள்ளிக்கிழமை அன்று இயேசு கிறிஸ்து கடவுளின் சித்தத்தையே நிறைவேற்றியும் காட்டினார், சாவை ஏற்று நிறைவேற்றி காட்டினார் என்பது நமக்கு தெளிவாகின்றது. எட்டாவது கருத்து, கபிரியேல் தூதர் மார்ச் இருபத்தி ஐந்து மங்களவார்த்தை திருநாள் அன்று மரியாவிடம் என்ன சொன்னார்? பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அதாவது மாசற்றது என்று சொன்னார். யார் அந்த குழந்தை? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த குழந்தை தூயது என்று சொன்னார். அப்படியே பெரிய வெள்ளிக்கிழமைக்கு வருவோமே. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கி ஆறு மணி நேரம் சிலுவையில் தொங்கி உயிரை விட்டார். உயிரை விட்ட பிற்பாடு அங்கு இருந்த நூற்றுவர் தலைவன் அவரை பார்த்து, நடந்த நிகழ்ச்சிகளை பார்த்து என்ன சொன்னார்? இவர் உண்மையாலுமே நீதிமான், இறைமகன் என்று சொன்னார். அத்தோடு நிற்கிறதா என்று கேட்டால் இல்லை. யூதாசானவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்து விட்டு அதற்கு பிற்பாடு மறைநூல் அறிஞர்களிடம் சென்று ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றான். என்னவென்று? நான் செய்த நான் தவறு செய்து விட்டேன், தயவு செய்து அவரை விட்டுவிடுங்கள் என்று சொல்கின்றான். அது உன்னுடைய பாடு, அதற்கு நாங்கள் என்ன செய்ய முடியும் என்று மறைநூல் அறிஞர்களும் தலைமை குருக்களும் சொல்லிவிட்டார்கள். அதற்கு பிற்பாடு அவன் என்ன சொல்லிக்கொண்டு உயிரை மாய்த்து கொண்டான் தெரியுமா? ஐயோ, மாசற்ற ரத்தத்தை நான் காட்டிக் கொடுத்தேனே. காட்டிக் கொடுத்த யூதாஸ் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்த்து என்ன சொன்னான்? இவர் மாசற்றவர் என்று கேட்டால், பெரிய வெள்ளிக்கிழமை என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாசற்றவராக மரித்தார். மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி மாசற்றவராக பிறந்தார். மார்ச் இருபத்தி பெரிய வெள்ளிக்கிழமை என்று மாசற்றவராக மரித்தார் என்பது பைபிளின் அடிப்படையில் நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது அல்லவா? ஒன்பதாவது கருத்து, மரியாவுக்கு இந்த தினத்தில் தான், மார்ச் இருபத்தி ஐந்து மங்களவார்த்தை திருநாளில் தான் இயேசு மகனாக கிடைத்தார். அதாவது கடவுளின் மகனே அவருக்கு மகனாக கிடைத்தார். அதுவே பெரிய வெள்ளிக்கிழமை என்று வரும்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கி கடவுளின் மகன் மரியாவுக்கு உலக மக்கள் அனைவரையும் மகனாகவும் மகளாகவும் கொடுக்கின்றார். மார்ச் இருபத்தி ஐந்து கடவுளே குழந்தையாக கிடைத்தார். இங்கு கடவுளால் உலகமே அவருக்கு குழந்தையாக கிடைக்கப்பெற்றது என்பது பெரிய வெள்ளிக்கிழமை என்று தெரிய வருகின்றது. இறுதியாக பத்தாவது கருத்து, இந்த நாள் மார்ச் இருபத்தி ஐந்து மங்களவார்த்தை திருநாள் மீட்பின் தொடக்கம். இந்த நாள் பெரிய வெள்ளிக்கிழமை மீட்பின் திட்டம் நிறைவேறிய நாள். அன்பார்ந்தவர்களே, மார்ச் இருபத்தி ஐந்துக்கும் பெரிய வெள்ளிக்கிழமைக்கும் எவ்வளவு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது என்பதை இந்த நாளில் நாம் தியானித்து கற்றுக்கொண்டோம். இதெல்லாம் எதற்காக நமக்கு கடவுள் செய்து காட்டினார் தெரியுமா? நம் மீது கொண்ட அன்பினால் தான். நாம் பாவிகளாக இருக்கின்றோம். அந்த பாவத்திலிருந்து விடுபட்டு கடவுளின் குழந்தைகளாக மாற வேண்டும் என்ற ஒரு அன்பு பெருக்கினால்தான் நமக்கு இதை செய்து காட்டினார். அதையும் தாண்டி இதில் தலைவராக இருப்பவர் யார் என்று கேட்டால் இரண்டு இடங்களிலும் இயேசு கிறிஸ்து தான் தலைவராக இருக்கிறார். இந்த தலைவரோடு அவரது கையை பிடித்துக்கொண்டு, இயேசுவின் கையை பிடித்து நடந்து இறுதி வரை வந்தவர் யார் என்று கேட்டால் சந்தேகமே இல்லை, அன்னை மரியாள் தான். மீட்பின் தொடக்கத்திலும் இருந்தார், மீட்பு திட்டம் நிறைவேறிய காலகட்டத்திலும் சிலுவை அடியிலும் நின்றார். இதே போன்று அன்னை மரியாளை போன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தருகின்ற மீட்பின் தொடக்கத்திலும் இருப்போம், இறுதியிலும் இருப்போம். மீட்பை நமதாக்கிக் கொள்வோம்.